விஜயோட தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு பெரிய புயலையே கிளப்பியிருக்கா. ஆமாங்க, நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததை காங்கிரஸ் கட்சி ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுட்டு வர்றாங்க. குறிப்பா ராகுல் காந்தி மற்றும் சோனியா காந்தி விஜயோட ஒவ்வொரு அசைவையும் கூர்ந்து கவனிக்கிறாங்களாம். ஏன்னா 1967க்கு அப்புறம் தமிழ்நாட்டுல மறுபடியும் அமைச்சரவையில காங்கிரஸ் இடம் பெறுமான்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்திருக்கு. திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வந்து விஜயோட சேர்ந்தா கணிசமான சீட்டுகள் கிடைக்கும், அரசாங்கத்துல நேரடியா பங்கு பெறலாம்னு காங்கிரஸ் கட்சி நம்புதாம். அது மட்டும் இல்லாம விஜயோட ரசிகர்கள் கூட்டம் கேரளாவிலையும் அதிகம்ங்க. விஜயுடன் சேர்ந்தா கேரளாவிலையும் காங்கிரசுக்கு புதிய வாக்காளர்கள் கிடைப்பாங்களாம். அட, இந்த மாற்றம் தேசிய அரசியல்ல கூட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமாம். விஜயும் காங்கிரசும் ஒன்னு சேர்ந்தா அது திமுக, அதிமுக ரெண்டுக்கும் பெரிய சவாலா அமையலாம். 2026ஆம் ஆண்டு தேர்தல் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு திருப்புமுனையா இருக்குமா? எதிர்கால அரசியல் எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.